அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் எல்லா புகழும் இறைவனுக்கு. இன்ஷா அல்லாஹ் நிறையா பேர் வந்து என் வாட்ஸ்அப் லைனில் வந்து ஏன் பாய் வீடியோவே போடுறதில்ல, என்ன காரணம் அப்படின்னு நிறையா பேர் கேட்குறீங்க. இந்த யூடியூப் சேனலை பொறுத்தளவுக்கு நம்ம வீடியோ கோழி எடுத்துட்டாலே, நான் எடுத்து கையில் எடுத்துட்டாலே அந்த அந்த வீடியோவே வந்து ரெட் மார்க் போட்டுறாங்க. அப்புறம் எப்படி நான் வீடியோ போடுறது? ஏதாவது ஒரு கோழியை காமிச்சு இந்த கோழி இந்த ரகத்தில் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, இந்த பிரச்சனைகள் இருக்குதுன்னு நான் எடுத்து போட்டால் தான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு போடுறது வந்து இந்த பிரச்சனைக்கு நான் போடுறேன்றது தெரியும். இப்போ கோழியை எடுத்தாலே இந்த பிரச்சனைனா நம்ம வீடியோ நான் எடுத்து எடுத்து அது வேஸ்ட்டாக தான் போகுது. ரெண்டாவது, நான் போட்ட வீடியோ ஃபுல்லாக எல்லாமே அவங்க தான் சப்ஸ்கிரைப் கொடுத்து அவங்க தான் வந்து க்ரீன் டீ கொடுத்து எல்லாமே செஞ்சாங்க. இப்போ அவங்களே அந்த போட்ட வீடியோ வந்து ஓவர் அதிகமாக வியூவர்ஸ் வந்துருச்சா, இல்லை அந்த வீடியோ வந்து பல வருஷமான வீடியோ, அந்த வீடியோவே வெளியே எடுக்க சொல்லி ரெட் மார்க் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த வீடியோ வெளியே எடுத்தாச்சு. இப்படி போயிட்டுருக்க சூழ்நிலை நாம் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஆண்டை முனியத்தில் நம்ம இருக்க சிரமத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் போதுமானவே. நமக்கு என்ன சிரமமாக இருந்தாலும் அல்லாஹ் நம்ம கூட இருக்கான், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நம்ம அதைத்தான் நினப்பேன். இதுலேயும் ஒரு என்னத்தை சொல்ல, எல்லாத்துலேயும் அதுனா இதுலேயும் ஒன்று இது சரி இன்ஷா அல்லாஹ், சரி இதுக்கும் நமக்கும் இது இல்லை போலன்ட்டு கொஞ்சம் சில நாளாக வந்து அந்த வீடியோவை விட்டுட்டேன். அப்புறமும் ஒரு சில வீடியோ போட்டு பார்த்தேன். அந்த வீடியோவுக்கு வந்து நல்ல ஒரு ரெஸ்பான்ஸும் கமெண்ட்ஸில் இல்லை. சரி, ஒரு வேளை நம்ம விட நல்லா பெரியவங்களாக இருக்காங்க இன்னும். நண்பர் தம்பி நிமிராஜ் அவர் இருக்காப்புல, அவரெல்லாம் நல்லா கருத்து போடுறாப்புல. சரி, நம்ம நம்ம மாதிரியே அவரும் சில விஷயங்கள் நல்லா தெளிவாக எடுத்து பகிர்றாப்புல. பார்ப்பேன், நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் அவரே சொல்லிகிட்டு இருக்காப்புல. இல்லை ஒரு வேளை பரவாயில்ல, ஒரு லைனில் ஏதோ ஒரு ஆள் வந்தால் சரி தான் அப்படின்ற மாதிரி சந்தோஷப்படுவேன். இப்போ நமக்கு இருக்க சூழ்நிலைகள் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு குடும்பத்துக்குள்ளே. கோழி சேவல் நிறையா இறந்துருச்சு. கூட அந்த வீடியோவும் போட்டேன். அப்படி இருக்க சூழ்நிலையில் ஒன்று ஒன்று செத்துக்கிட்டு இருக்கும்போது நல்ல நல்ல விலை எடுத்த பொருள், நல்ல விலை மதிக்கத்தக்க பொருள், கேட்குற பொருளையும் கொடுக்காமவும் வீட்டில் வச்சுருந்தேன். நிறையா பொருள் தவறிடுச்சு. சரி, ஒரு வேளை இதுலேயும் நமக்கு இது பண்ணுது, இதுலேயும் இது பண்ணுதுடான்ட்டு சில வீடியோ போடல. இப்போ நம்ம நண்பர் சகோதரர் வந்து ரியாஸ் பாயின்னு சொல்லி அவர் ரொம்ப வேதனைப்பட்டு பேசினாப்புல. அப்புறம் நிறையா நண்பர்கள் பேரை சொல்லிகிட்டே நான் நிறையா பேரை சொல்லிகிட்டே இருக்கலாம். நிறையா பேர் யூடியூப் கமெண்ட் போடுறவங்களே நிறையா பேர் கேட்டாங்க, ஏன் நீங்கள் வீடியோ இப்போ நிப்பாட்டிட்டீங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கன்னு சொன்னாங்க. சலா போடுவோம் வீடியோன்ற ஒரு எண்ணத்தில் வந்திருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இது இதில் போய் வந்து யாரும் வந்து மீடியேறி சம்பாரித்து வாழ்ந்தாலாம் அவ்வளோவா கிடையாது. நிறையா பொருட்களை இழந்த ஆள்கள் தான் இருப்பாங்க. இல்லை ஒரு பேர், அவ்வளோதான். இந்த பேருக்காக தான் இந்த சேவல் சண்டையை நடத்திட்டு இருக்காங்க.
அந்த பேரை சம்பாரித்து வந்து கொண்டு வந்து மேலே கொண்டு போக முடியலையேன்னும் போது ஒரு வேதனை வரும். ரெண்டாவது நம்மளோட வேலைப்பளுவும் பாதிக்கப்படும், நம்மளோட குடும்ப சூழ்நிலையும் ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை வரும். எல்லாத்தையும் வந்து ஓப்பனாக எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா? அந்த ஒரு காரணம் வேறு நமக்கு. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. ஆமாம், வேறு என்னத்தை சொல்ல. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் நான் கேட்டேன்னு சொல்லுங்கள். கோழி சேவல் நல்லபடியாக பாருங்கள், நல்லா பராமரிங்க. நல்லா உணவு முறையை வந்து எப்பயுமே வந்து கோழி சேவலுக்கு வந்து நீங்கள் எப்படி உங்கள் வீட்டு வாரத்துக்கு நீங்கள் எப்படி உணவு முறை எடுக்கிறீங்களோ அதே மாதிரி மாற்றி கொண்டு வாங்க. நான்வெஜ்னால் நான்வெஜ்ஜே கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் செமிச்சிருவீங்களா சொல்லுங்கள்? உங்களால் செமிக்க முடியாது. அதே மாதிரி கோழிகளுக்கும் மாற்றுங்க. ரெண்டு நாள் வைக்கிறீங்க, மூணாம் நாள் வேறு உணவை மாற்றுங்க. அதிலே பாதி நோய் சரியாயிடும். அதே மாதிரி தண்ணீர் மொதல் மெயினாக வந்து நீங்கள் அந்த வெளியே அனுப்பும்போதே நல்லா தண்ணியை குடிக்க வச்சுட்டு நீங்கள் அனுப்புங்க. சாக்கடையோ வேறு எதுலேயோ போய் அது மொதல் இறங்கி வாய் வச்சு குடிச்சிச்சினாலே அதுலேயும் நோய் தொற்று அதிகமாகிடும். அதே மாதிரி மேக்ஸிமம் வந்து கோழி சேவலுக்கு வந்து நோய் தொற்று வராமல் இருக்குன்னு நினச்சிங்கன்னா டெட்டால் தண்ணியை வச்சு வாரத்துக்கு ஒரு தடவை நல்லா முட்டிலேருந்து ரெக்கை பக்கிள்ஸு இதெல்லாம் நல்லா போட்டு விட்டு தண்ணியை கொஞ்சம் போட்டு விட்ருங்க. இன்ஷால்லா அதுலேயும் கொஞ்சம் நோய் தொற்று வராது. அதேமாதிரி மேக்ஸிமம் வந்து அந்த சுற்றி இருக்க ஏரியாவில் ஃபுல்லாக மஞ்சப்பொடி உப்பு கலந்து போட்டு விடுங்க. அதே மாதிரி மீன் கழுவுன தண்ணி அந்த கூடை சுற்றி கொஞ்சம் நல்லா குளிர்ந்த டயத்தில் கொஞ்சம் தண்ணி தெளித்து விடுங்க. ஏன் அந்த இதெல்லாம் புரியுங்கன்னா, அந்த காலத்தில் ஐதீகத்தில் நம்ம மீன் தண்ணிக்கு வந்து பூச்சி பாம்பு மற்றபடி எதுவுமே வராது அந்த வாடைகளுக்கு. இன்ஷால்லா அதுபடி செய்யுங்க. இன்னும் நான் நிறையா விஷயங்கள் டிப்ஸு சொல்கிறேன். இன்ஷால்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறதுல தான் இருக்குது இந்த ஆண்டவனுடைய நாட்டத்தில். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பண்ணுறதுல இருக்குது நான் பண்ணுற வீடியோ. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.